தாய் வீடு மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மலையக கவிதை இலக்கிய சின்னரி கூடைக்குள் தேசம் எழுதி வாசிப்பவர் மல்லிய சிந்தித்திலகர் மலையக இலக்கிய தளத்தில் கூடைக்குள் தேசம் என்றதுமே சு முரளிதரனின் ஐகோ கவிதையும் கவிதை தொகுதியுமே நினைவுக்கு வரும் ஜப்பானிய கவிதை வடிவமான ஐகோ கவிதைகள் பரபரப்பாக பேசப்பட்ட எண்பதுகளில் இந்த காட்டில் இந்த மூங்கில் உள்ளாங்குழல் என்கிற கவிதையையும் உற்றுப்பாருங்கள் பெரியும் ஆற்று மணல்களும் எழுதும் அழகிய கவிதைகள் போன்ற கவிதைகளையும் எழுதிய அமுதோனின் ஐகோ கவிதை நூலை பைபிள் போல தூக்கித் திரிந்தவர்கள் நாங்கள் எங்காவது உரையாற்ற வாய்ப்பு கிடைக்கும் பொழுதுகளில் இப்போது கூட மாணவர்கள் இளைஞர்கள் மத்தியில் உரையாற்றும் போது வாய்ப்பு கிடைத்தால் இந்த இரண்டு கவிதைகளில் முன்னையதை உரையின் தொடக்கத்திலும் பின்னையதை உரையின் முடிவிலும் திருக்குறள் போல கூறுவதுண்டு ஒரு வகையில் திருக்குறள்தான் ஹைக்கு கவிதை வடிவத்தின் தொடக்க புள்ளி என்று என்று வாதிடுவோரும் உள்ளனர் இப்படியான ஹைக்கு தாக்கம் ஓங்கியிருந்த எண்பதுகளின் பிற்கூறுகளில் கூடைக்குள் தேசம் எனும் மலையக ஐக்கு கவிதை தொகுதியை வெளியிட்டு ஆச்சரியம் காட்டியவர் மலையக கவிஞர் சு முரளிதரன் மலையகத்துக்கு மாத்திரமல்லாது இலங்கைக்கே இதுதான் முதலாவது ஐக்கு கவிதை நூல் என்பதுவும் அந்த நூலின் விலை ஒன்பது ரூபா எழுபத்தைந்து சதம் என்பதுவும் எனக்கு இன்று வரையான ஆச்சரியங்களில் ஒன்று அதே நேரம் இன்று சு முரளிதரன் அந்த கவிதைகளை வாசித்தால் அவரே சில படிமங்களை மாற்றி போட வாய்ப்புகளும் உள்ளன கூடையை கணக்க கணக்க சுமந்து சென்றார்கள் உள்ளே இந்த தேசம் எனும் முதலாவது கவிதையுடன் ஆரம்பமாகும் தொகுதி அது சங்கக்கூடுகள் அப்படியே இருக்க ஆவிகள் இடம் மாறின இன்னும் சங்கச்சண்டை எனும் அரசியல் பேசும் ஹைக்கூ வேலை முடித்தவன் வீடு திறந்தான் இனி முடியும் மட்டும் பூட்டுக்குள் சாவி எனும் காமம் சொத்தும் கவிதை போதுமான ஆட்கள் எரியும் புறப்படவில்லையே புகையிரதம் லயன்கள் எனும் மலையக பெருந்தோட்ட குடியிருப்பை குத்திக்காட்டும் ஹைக்கு நிலவுக்காக அழுவதை நிறுத்தி கொண்டது லயக்குழந்தை ரொட்டி முன்னே என அந்த லயக்குழந்தைகளின் வறுமையை அழகியல் வடித்த ஹைக்கூ வறுமை கொடுமை அடக்குமுறை மலிந்த பூமியில் கொழுந்து விட்டது தேயிலை எனும் அழகில் நிறைந்த அரசியல் எடுத்துரைப்பு என மலையகம் சார்ந்ததும் மலையகம் சாராததுமான எழுபத்தாறு பாணியிலான கவிதைகளை கொண்ட கூடைக்குள் தேசம் அந்தரிஜீவாவின் முயற்சியில் மலையகம் வெளியீட்டவும் சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு வெளிவந்தது இந்த நூலுக்கு நேசம் கலந்த உண்மை என்னும் தலைப்பில் பின்னுரை எழுதியுள்ள மேமன் கவி இவ்வாறு கூறுகிறார் சில வேளை ஒரு கவிதை தொகுதியின் தலைப்பே அருமையான கவிதையாக மலர்வதுண்டு அதேபோல நண்பர் சு முரளிதரனின் முதலாவது தொகுதியான தியாக யந்திரங்கள் என்ற தலைப்பே கவிதை நயத்தோடு மிளிர இன்று வெளிவந்திருக்கும் கவிதைகள் அடங்கிய தொகுதியின் தலைப்பான கூடைக்குள் தேசம் என்ற தலைப்பே ஒரு ஹைக்கூவின் கனதியை கொண்டுள்ளது கவிஞர் மேமன் கவி கூறுவது போல கவித்துவம் கலந்த இந்த கூடைக்குள் தேசம் என்னும் தலைப்பு மலையகத்தில் ஒரு சிறுகதைக்கும் அந்த சிறுகதையும் இன்னும் பல கவிதைகளும் அடங்கிய தொகுப்பு ஒன்றுக்கும் சூட்டப்பட்டிருக்கிறது என்பது சுவாரஸ்யமான தகவலாக இருக்கும் இவ்வாறு ஒரு படைப்பின் தலைப்பை இன்னும் ஒரு படைப்புக்கு இடும் வழக்கம் தமிழ் திரைப்படங்களில் நடப்பதுண்டு உதாரணத்திற்கு ரஜினிகாந்த் நடித்த விடுதலை எனும் அதே தலைப்பில் வெற்றிமாறன் இயக்கி சூரி நடித்த விடுதலையும் வெளிவந்துள்ளது கண்டிசீமை எனும் கவிதை நூல் மலையகத்தின் கண்டியில் வெளிவந்துள்ளது தலாத்தோயா பகுதியைச் சேர்ந்த எம் கதிர்வேல் எனும் ஒரு கவிஞர் இத்தையர் தொகுப்பொன்றை ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளியிட்டுள்ளார் கண்டி சீமை எனும் தலைப்பில் அவர் எழுதியுள்ள கவிதை இவ்வாறு அமைகிறது இருள் வழி ஒளியில் பெரும்பலம் கொண்ட குறிஞ்சி சுற்றி குறிஞ்சா பின்னல் மருள்கான் கானில் மறையும் மானும் மந்தி முயலும் பன்றி வரையும் சரிவும் வாகை மரமும் திரையாயசையும் திரண்டா சருகும் கரைபுரண்டோடும் காட்டாறு ஓடை கண்டிச்சீமை கொண்ட காட்சி காடு கொன்று காட்சி மாற்ற அட்டைக்கடியில் பட்ட அவதி சாட்சிகளாகச் சாவுகள் பலகான கண்டிச்சீமை கதைகள் சொல்லும் கேட்டிக் கிழித்த கீழ்த்துடை குருதி காணி முழுதும் சிதறி பரவிட தோட்டி வேலை தோட்ட வேலை செய்து செழிப்பாக்கினோம் நாட்டை நாங்கள் நலிந்து நடைவினமாக ஆனபோதும் அசரவில்லை தாங்கள் பெற்ற எம் தயவை மறந்து கோணல் குத்தி கொண்ட மனிதர் நாமும் பலதும் நமக்கு சூட்டி பரத்தமிழன் என்றோர் அன்று தேசம் தேடிச் சென்று கதைகள் தெரிந்த மனிதன் கைமுன் சொன்னான் செடித்தெமலு அவன் செப்பிய வார்த்தை தமிழன் என்பதே கருத்து கொடிபோலத் தொடர்கொண்ட உறவு இன்று முனைப்பு அதனை அழிக்க அடிமுடி தெரியா அன்னவர் செயலை ஆழ்ந்து நோக்கின் தாழ்ந்து தெரியும் படிப்படியாக அவர் அறிந்து வருந்த பாரினில் காலம் புகட்டிடும் பாடம் இந்த கண்டிச்சீமை கவிதைக்குள் இயற்கையில் தொடங்கி மிருகங்களுக்குள் வந்து பாரபட்சங்களை பாடி அவலங்களில் மேலும் காலத்தை எதிர்பார்த்து நிற்கும் கவிதைகளாக நிற்பதை காணலாம் இவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் முதல் அவ்வப்போது எழுதப்பட்டவை ரெண்டாயிரத்தி மூன்றில் தொகுப்பாக்கம் பெற்றுள்ளது இதே கண்டிச்சீமை எனும் தலைப்பில் மலையக நாட்டார் பாடல் தொகுப்பொன்று கொட்டகலையிலிருந்து இதே காலப்பகுதியில் ரெண்டாயிரத்தி மூன்று கோ குமாரவேல் மா விக்னேஸ்வரன் ச சிவகுமார் ஜே லூபாகரன் டி தவராஜ் ஆகியோரால் தொகுக்கப்பட்டுள்ளதாக கலாநிதி பி சரவணகுமார் தனது ஆய்வுக் கட்டுரையொன்றில் குறிப்பிட்டுள்ளார் கண்டிச்சீமையிலே என்னும் தலைப்பில் மீட்டுருவாக்க மொழிபெயர்ப்பு ஆய்வு நூல் ஒன்றை சட்டத்திரணி சடகோபன் கண்டிச்சீமை என்னும் தலைப்பில் மாத்தளை சோமு ஒரு மலையக நாவலையும் தந்துள்ளனர் மலைகளை பேச விடுங்கள் எனும் மல்லியப்பு சந்தி திலகரின் கட்டுரை தொகுப்பு அவரது ஆசிரியரான வ செல்வராஜா நெறிப்படுத்திய நாடகத்தின் தலைப்பு தான் அதேபோல ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த மல்லியப்பு சந்தி திலகரின் மல்லியப்பு சந்தி கவிதை நூல் தலைப்பில் அதுக்கு பின்னதாக ஒரு மலையகச் சிறுகதை வந்ததாகவும் அறிய கிடைக்கின்றது அண்மையில் குடகே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மலைகளின் பாடல் எனும் தலைப்பில் சிவனு மனோகரன் எழுதி வெளியீடு செய்துள்ள கவிதை நூலிலும் கூட மெல்லியப்பு சந்தி என்னும் ஒரு கவிதை இடம்பெற்றிருப்பது சுவாரஸ்யம் நிறைந்தது இது மலைகளின் நுழைவாயில் வந்தாரை ஏற்கும் உயர்நிலம் மலைகளின் மக்கள் நம் உரிமைக்காய் உரத்தொழித்த கோஷங்களின் ஒளிப்பிடம் மலைகளில் திரியும் மாடுகளை வளர்ப்பதாய் சொல்லிக்கொள்வோரின் கபட மேடை அத்தனைக்கும் மேலாய் அரசியல் மேடைக்கும் அதுதான் நுழைவாயில் காலம் இழுத்த கரைகளை கழுவும் நிலவு அடர்ந்த நடுநிசி பொழுதொன்றில்தான் மல்லியப்பு சந்திக்கு புத்தன் வந்தான் மலைகளை ஆளும் இரட்சகர்களின் கட் அவுட் கண்டு வாயடைத்து நின்றான் சந்தா வளர்த்த சதைபிண்டத்தில் ஒளிரும் ஏஜஸ் அவன் கண்களை உறுத்தவே அவனும் நிஷ்டையில் ஆழ்ந்தான் விழுத்த இரவுகளில் சந்தியில் இறைத்த வாக்குகள் காற்றுடன் கரைந்ததும் சித்த சிரிப்புடன் பல்லளிக்கும் பதாகை ஓவியங்களில் ஒழுகும் அறுவருப்பு புத்தனுக்கும் பழகிற்று வருடம் ஒருமுறை வந்து போகும் சமந்தையோவுக்கு மலைகளின் மேய்ப்பரை அறிவதற்கு அவகாசம் இருந்ததில்லை வாய் மூடி இருப்பதால் புத்தனின் வாயடைத்துப் போனதாய் நினைப்போரின் அறிவீனம் அது இனியும் மல்லியப்பு இருக்கும் அங்கு உழைக்கும் மக்களுக்காய் பிடிக்கும் கபட போராட்டமும் நடக்கும் ஆனால் புத்தன் மட்டும் இறான் ஏனெனில் தூர தூரதரிசனம் கண்டு அவன் மலையறிவிட்டான் என மல்லியப்பு சந்தி எனும் தலைப்பில் சிவனு மனோகரன் கவிதை எழுதி அங்கே புத்தன் மலையறிவிட்டான் எனக்கூறி கூறி அரசியல் கூறியீடு செய்த போதிலும் அங்கே மல்லியப்பு சந்தியில் புத்தன் நிரந்தரமாகிவிட்டான் என்பதுதான் அரசியல் யதார்த்தமாகிறது மல்லியப்பு சந்தி பிரின்சஸ் சந்தியாக பிரின்சஸ் படமாளிகை மருவி வந்த ஒரு காலகட்டத்தில் இரண்டாயிரமாம் ஆண்டு மக்கள் மொழியான மல்லியப்பூச்சந்தி சந்தி மல்லிகை பூச்சந்தி எனும் இலக்கணங்களை மீறியதாக எனும் சொல்லாட்சியை தலைப்பாக தெரிவு செய்ததை விமர்சகர் வா செல்வராஜா அறிமுக உரையில் சிலாகித்து பேசியிருந்தார் இப்படியாக மலேக தமிழ் மக்களால் தமது தென்னிந்திய பாரம்பரிய சொல்லாட்சியாக மல்லிகப்பூவு என மல்லிகையை அழைக்கும் மக்கள் மொழி மல்லியப்பு சந்தியை திலகர் மீள நிறுவிய அந்த தலைப்பு அதற்குரிய இடத்தின் முக்கியத்துவத்தை தமதாக்கி கொண்ட தமிழ் மக்கள் மீது அச்சப்பட சிங்கள பௌத்த அவசரம் அவசரமாக சமன் தேவாலயத்தை அந்த மல்லியப்பு சந்தியில் அமைத்து ஆக்கிரமிப்பு செய்திருப்பதன் மூலம் அங்கே புத்தன் பௌத்தத்தின் குறியீடாக நிலை கொண்டிருப்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நினைவுறுத்தி செல்ல வேண்டியிருக்கிறது அதைத்தான் சிவனு மனோகரன் குறியீடாக்க முயன்றாரா என எண்ணி வாசிக்க போது அது மீளவும் ஓர் மலையக அரசியல் விமர்சன கவிதையாக மாத்திரமே தன்னை மட்டுப்படுத்தி கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது இத்தகைய பின்னணிகள் போலவே கூடைக்குள் தேசம் என்னும் சு முரளிதரன் கவிதை கொண்ட ஒரு சிறுகதையை கவிஞர் பிபிலை நா ஜெயபாலன் எழுதியுள்ளார் கவிஞர் பிபிலை ஜெயபாலன் மலைகானா மலை வெளிச்சம் காணாத விழிகள் ஆகிய இரண்டு கவிதை நூல்களை தந்தவர் எனினும் இந்த கூடைக்குள் தேசம் சிறுகதை அடங்கியுள்ள தொகுப்பு அவரது படைப்புகளை ஆய்வுக்குட்படுத்தி ஆ யோகந்தனி எனும் நூலக புலமைச் சான்றிதழ் கற்கை மாணவி தொகுத்திருக்கும் நூலாகும் இந்த நூல் நா ஜெயபாலன் எழுதிய எட்டு சிறுகதைகளையும் ஐம்பத்தி மூன்று கவிதைகளையும் கொண்டது இந்த தொகுப்பு முயற்சி பற்றி தொகுப்பாளர் ஆனா யோகநந்தினி பின்வருமாறு எழுதுகிறார் இலங்கை நூலக சங்கத்தினால் நடாத்தப்படும் நூலக தகவல்கள் விஞ்ஞான டிப்ளோமா பாடநெறிக்கு செயர்த்திட்டம் ஒன்றை முன்வைக்கும் பொருட்டு ஊவாவின் எழுத்தாளர் என்ற தலைப்பில் ஆக்கங்களை தொகுக்க வேண்டும் என்ற ஆர்வம் தோன்றினாலும் தகவல்களை பெற்றுக்கொள்ள பல சிரமங்களை எதிர்கொண்டேன் இத்தருணத்தில்தான் கவிஞர் மல்லிய பிரசந்தி திலகரவுடன் தொடர்பு கொண்டபோது கவிஞர் நா ஜெயபாலனை தொடர்பு கொள்ளுமாறு கூறினார் கவிஞர் நா ஜெயபாலன் தன்னால் முடிந்ததை செய்வதற்கு முன் வந்தார் எனது வெற்றி வெற்றியளித்தது இப்படி ஒரு செயர்திட்ட வடிவத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுக்கு பின்னர் மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அரங்கிற்கு வந்த கூடைக்குள் தேசம் எனும் தலைப்பில் வெளிவந்த தொகுப்பிலும் ஜெயபாலனின் ஏனைய நூல்களிலும் உள்ளடங்கியுள்ள அவரது கவிதைகள் குறித்து அடுத்து வரும் பதிவுகளில் பார்க்கலாம் மலையக கவிதை இலக்கிய செல்லறி தொடரும் நன்றி